ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் 301. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் திருத்தணிகை. வினைக்கு இனமாகும் தனத்தினர் வேல் அம்பினுக்கு எதிராகும் விழி மாதர் மிகப்பல மானம்தனில் புகுதா வெம் சமர்த்திடைப் போய் வெம் துயர் மூழ்கி. கனத்த விசாரம் பிறப்படி தோயும் கரு குழி தோறும் கவிழாதே. கலைப்புலவோர் பண் படைத்திட ஓதும் கழல்புகழ் ஓதும் கலைத்தாராய். புணர்த்திடைப் போய் வெம் சிலை குரவோர் வஞ்சியைப் புணர் வாகம் புயவேலே. பொருப்பிரு கூறும் படர்கடல் தானும் பொருக்கு எழ வானும் புகை மூள. சினத்தொடு சூரன் கனத்த திண்ணிய மார்பம் திறக்க அமராடும் திரள்வேலா. திருப்புகழ் ஓதும் கருத்தினர் சேரும் திருத்தணி மேவும் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் பல திருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.